வணக்கம் நண்பர்களே. 20 தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல்கள் வெளிவந்திருக்கு. தமிழ்நாட்டுல பாஜக மொத்தம் 20 தொகுதிகள்ல களம் இறங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதா தெரிய வந்திருக்கு. அந்த அளவுக்குலாம் பலம் பொருந்திய கட்சி பாஜக இல்லப்பா அப்படிங்கிற பேச்சும் அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்பட்டுட்டு வருது. ஆனா மத்தியில ஆளும் கட்சியா இருக்கிறதால சாதிச்சிடலாம் அப்படின்னு கணக்கு போட்டிருக்காராம் அண்ணாமலை. இதுல மிகப்பெரிய வினோதம் என்னன்னா, பாஜகவை விட வட தமிழ்நாட்டுல செல்வாக்கு நிறைஞ்ச பாமகவுக்கு பாஜக கூட்டணியில வெறும் 7 இடங்கள் தான் அண்ணாமலை ஒதுக்கியிருக்காராம். 2019 மக்களவை தேர்தலில் அதிமுக கூட்டணியில பாமகவுக்கு 7 இடங்கள் தான் ஒதுக்கப்பட்டுச்சு. அதுவே அந்த கட்சியால ஏற்றுக்கொள்ள முடியல. கடைசி நேரம் வரைக்கும் இழுபறியில் தான் இருந்தாங்க. பாமக மறைமுகமா அதிருப்தியும் தெரிவிச்சிருந்தாங்க. குறிப்பா தங்களை விட சின்ன கட்சியான தேமுதிகவுக்கு 4 சீட்கள் தரப்பட்டிருக்கிறது எப்படி அப்படிங்கிற சலசலப்புகளும் எழுந்துச்சு. அதிமுக கூட்டணியில பாஜக இருந்த போது அவங்களுக்கு வெறும் 5 இடங்கள் தான் தரப்பட்டுச்சு. சொல்ல போனா தேமுதிகவை விட ஒரு தொகுதி தான் அதிகம். இதுக்கு மாறா 2024 தேர்தலில் பாஜக தமிழ்நாட்டுல 20 தொகுதிகள்ல போட்டியிட முடிவு செஞ்சிருக்காங்க. இந்த செய்தி இன்னும் உறுதியாகல அப்படின்னாலும் இந்த தகவல் சக கூட்டணி கட்சிகளையே அதிருப்தியில் ஆழ்த்திருக்கிறதா சொல்லப்படுது. பாஜகவுக்கு இன்றும் கூட தமிழ்நாட்டுல தேர்தல் வேலைகளை செய்யறதுக்கு பல தொகுதிகளை நிர்வாகிகளே கிடையாது. கட்சி சார்பான தேர்தல் பொறுப்பாளர்களை தேடி பிடிக்கிறதுக்கே அந்த கட்சி திண்டாடி வருது. அப்படி இருக்கும்போது 20 தொகுதிகள் அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தான் அப்படிங்குது அதிமுக வட்டாரம். இதுல ஹைலைட் என்னன்னா, அண்ணாமலையை கோவையில போட்டி போட இருக்காராம். ஏன்னா திமுக எதிர்த்து அரசியல் செய்யறதுக்கு அவருக்கு பதவி தேவைப்படுதாம். பாஜக இந்திய அளவுல வெற்றி பெற்றுச்சுன்னா மத்திய அமைச்சராகவும் ஆகலாம் அப்படிங்கிற கனவும் வச்சிருக்காராம் அண்ணாமலை. அவருக்கு இந்த தேர்தலை விட்டா மத்திய மந்திரியாகும் வாய்ப்பு எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறது சந்தேகம். அதனால அவரும் ரேஸ்க்கு தயாராகிட்டார் அப்படிங்கிறது அரசியல் வட்டாரம். இது போக அமமுக மற்றும் ஓபிஎஸ் அணிக்கு 7 இடங்களும், புதிய நீதி கட்சி, ஜான் பாண்டியன் மற்றும் ஐஜேகேவுக்கு தலா 1 இடமும், தேமுதிகவுக்கு 2 இடங்களும் பாஜக கூட்டணி ஒதுக்கி இருக்கிறதா சொல்லப்படுது. கூட்டணி ஆட்சி அமைக்கலாம் வாங்க அப்படின்னு அழைக்கிறாங்க அதிமுக. 7 தொகுதிகள் தரோம் வாங்கன்னு அழைக்கிறாங்க பாஜக. இதுக்கு பாமக என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.